ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னதான் சில்வர் பாத்திரம், பித்தளை, செம்பு, வெள்ளி இந்த மாதிரி இருந்தாலுமே பிளாஸ்டிக் பொருள் மேலே இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இப்படி தான் எங்களுக்கும் இருந்தது. நான், அம்மா, பாப்பா 3 பேரும் வாக்கிங் போயிட்டு ரிட்டன் வரும்போது எல்லாம் கூட்டமாக நின்றுட்டு இருந்தாங்க. என்ன அதுன்னு போய் பார்த்தப்ப நிறைய பிளாஸ்டிக் பொருட்களெல்லாம் போட்டு வெறும் 20 ருபி, 20 ரூபா, எது எடுத்தாலும் 20 ரூபான்னு சொல்லி போட்டிருந்தாங்க. பார்த்ததுமே அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. எல்லாருமே வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. Welcome to Shivasakthibirundha channel. நாங்கள் வாங்கின திங்ஸை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பொருளெல்லாம் வாங்கியிருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்ருக்க இந்த பேகு இப்போ நியூவாக ட்ரெண்டிங் ஆகிட்டுருக்கு, எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க. நல்லா கைப்பிடி நல்லா மொத்தமாகவும் நல்லா மொத்தமாக இருந்துச்சு bag. Red colour, green colour ரெண்டு வாங்கினேன். இது தண்ணி குடிக்கிற ஜக்கு. நான் 20 ருபி தான். 20 ருபிக்கு ஏற்ற மாதிரி நல்லா தான் இருக்குது. எப்படி வெளியில் வாங்கினா 50 ருபியாவது இருக்கும். ஆனால் நல்லா இருக்குது. எங்கள் பாப்பாவுக்கு பிடிச்ச ப்ளூ கலருன்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். 20 ருபிக்கு ஒர்த்தாக தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வெஜிடபிள், ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி கட் பண்ணி வாஷ் பண்ணுறதுக்கு யூஸாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இது வாங்கினேன். இதுவும் எப்படி வெளியில் வாங்கினோம்னா 50 ருபியாவது இருக்கும். ஜஸ்ட் இது 20 ருபிக்கு தான் வாங்கினேன். இதுவும் நல்லா மொத்தமாக நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு அந்த டைப்லேயே ஆனால் கைப்பிடி வச்ச மாதிரி நல்லா இருந்துச்சு. ஃப்ரூட்ஸு இல்லை வெஜிடபிள்ஸ் எது வேணாலும் வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா இருந்தது. மொத்தமாகவும் நல்லா இருந்தது. 20 ருபிக்கு பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி ரெண்டு வாங்கினோம். ஒன்று அம்மா ஒன்று வாங்கினாங்க, எனக்கு ஒன்று வாங்கினேன். நல்லா இருந்துச்சு. பிங்க் கலரு அம்மாவுக்கும் எல்லோ கலர் எனக்கும் வாங்கினேன். நெக்ஸ்ட்டு ஃப்ரூட்ஸ் போட்டு வைக்கிற மாதிரி கூட தான் வாங்கினேன். டைனிங் டேபிள் இருந்ததுன்னா அது மேலே வச்சு ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கிட்டோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இதுவுமே 20 ருபிக்கு ஒர்த்து தான். நல்லா மொத்தமாக தான் இருந்துச்சு. ரெண்டு கலர் வாங்கினேன். ப்ளூ கலர் ஒன்று, க்ரீன் கலர் ஒன்று. ப்ளூ அம்மாவுக்கும் க்ரீன் எனக்கும் வந்து வச்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு இந்த டப்பா வாங்கினேன். இது வந்து நல்லா இருந்துச்சு. உருண்டையாக நல்லா 20 ருபிக்கு சூப்பராக தான் இருந்துச்சு. இதில் டிசைன் போட்ட மாதிரி, கீழே டிசைன் போட்ட மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி 3 டப்பா வாங்கினேன். 2 க்ரீனு, ஒரு ரெட்டு. ரெட்டு நான் வச்சுக்கிட்டேன், 2 க்ரீன் அம்மா எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. 20 ருபிக்கு ரொம்ப சூப்பராக ஒர்த்தான திங்ஸுன்னு தான் சொல்லுவேன்.
நெக்ஸ்ட்டு இதுவும் குட்டி குட்டியாக ஹோல் போட்டு சின்ன டப்பா தான். இதுவும் வெஜிடபிள்ஸு இல்லைனா ஃப்ரூட்ஸு வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா தண்ணியெல்லாம் கீழே நல்லா இறங்கிரும். இப்போ வந்து ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் வாஷ் பண்ணுறது பெரிய வேலையே. இந்த மாதிரி வாங்கிட்டோம்னா நல்லா நீட்டாக கழுவி ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கலாம், தண்ணி வடிஞ்சிரும். இந்த டப்பா எதுக்கு வாங்கினோம்னா வெங்காயம் பூண்டு போட்டு வச்சுக்கலாம். இது கொஞ்சம் 20 ருபிக்கு ஏற்ற மாதிரி லைட்டாக தான் இருந்துச்சு. பட்டு வெங்காயம் காத்தோட்டமாக இருந்தால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பூண்டும் போட்டு வச்சுக்கலாம், நல்லா காத்தோட்டமாக இருக்கும், கெட்டு போகாது. அதனால் வாங்கிட்டோம் அது ரெண்டையும். அடுத்து இந்த டப்பா தான். இதுவும் நல்லா இருந்துச்சு. ஏதாவது வெங்காயம் பூண்டு உளிச்சு போட்டால் இதில் வந்து வெங்காய பூண்டு தோலெல்லாம் போட்டு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இதை எடுத்துக்கிட்டோம். 20 ருபிக்கு இதுவுமே நல்லா பெஸ்ட்டாக தான் இருந்துச்சு. அடுத்து முறம். எப்படினாலும் இந்த முறம் வெளியில் வாங்கினோம்னா கண்டிப்பாக ஒரு 40 ருபி 50 ருபியாவது இருக்கும். பட் இங்கே 20 ருபிக்கு தான் வாங்கினோம். 2 முறம் வாங்கினோம். ஏதாவது ஜலிக்கிறதுக்குன்னு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டும் வாங்கினோம். நல்லா இருந்துச்சு. 20 ருபிக்கு இதுவும் ஏற்ற பொருள் தான். நெக்ஸ்ட்டு இது வந்து ப்ரஷ்ஷு போட்டு வச்சுக்கிறது. இந்த டப்பாவும் 20 ருபிக்கு தான் வாங்கினோம். இதில் வந்து சீப்பு போட்டு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கினோம். 2 வாங்கினோம். ஒன்று சீப்பு போட்டு இது வச்சுக்கலான்னு, இன்னொன்று வந்து பேஸ்ட்டு ப்ரஷ்ஷு இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இன்னும் 2 கலர் வாங்கினோம். நல்லா இருந்துச்சு. 20 ருபிக்கு நல்லா ஏற்ற மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா டைட்டாகவும் இருந்தது. கீழே விழுந்தால் கூட உடையாது, நல்லா இருந்தது. இது ஜல்லடை, கோதுமை மாவு ஜலிக்க ஆகும்னு சொல்லிட்டு 20 ருபி வாங்கிட்டோம். இதுவும் நல்லா இருந்தது. நெக்ஸ்ட்டு வாட்டர் பாட்டிலு 20 ருபிக்கு வாட்டர் பாட்டிலு சூப்பராக தான் இருந்தது. வெளியில் நார்மல் பாட்டில் வாங்கணுன்னாலுமே எப்படியும் 30 35 ஆகும். இது 20 ருபிக்கு சூப்பராக தான் இருந்துச்சு. இது தண்ணி வடி, தண்ணி பிடிக்க ஏதாவது வடி யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு இது எடுத்தாச்சு. துணி காய வைக்க ஒரு கவுரும் வாங்கியாச்சு. இருக்க துணிக்கு இது தேய்க்க ப்ரஷ்ஷு இதுவும் வாங்கிட்டோம். பாப்பா அந்த டம்ளர் கேட்டான்னு சொல்லி இதுவும் வாங்கியாச்சு. இந்த திங்ஸ் எல்லாம் 20 ருபிக்கு ஒர்த்தான்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.